யோபு பத்தொன்பதாவது அதிகாரத்திலே, யோபு பத்தொன்பதாம் அதிகாரம் இருபத்தி ஆறாவது வசனத்தை வாசிக்கலாமா? பத்தொன்பது இருபத்தி ஆறு எல்லாரும் எடுத்துக்கொள்ளலாம். இருபத்தி ஆறாவது வசனத்தை நம்ம வாசிக்க போகிறோம். இந்த என் தோல் முதலானவைகள் அழுகி ம் இந்த தோல் முதலானவைகள் அழுகி போன பின்பு நான் என் மாமிசத்தில் இருந்து தேவனை பார்ப்பேன், அவரை நானே பார்ப்பேன், அந்நிய கண்கள் அல்ல, என் கண்களே அவரை காணும். இந்த வாஞ்சையினால் என் உள்ளிந்திரியங்கள் எனக்குள்ளே சோர்ந்து போகிறது. இந்த தோல் முதலானவைகள் அழுகி போன பின்பு நான் என் மாமிசத்தில் இருந்து என் தேவனை பார்ப்பேன். ஆமென் சொல்லுங்கள். அல்லேலூயா. இந்த இடத்துல இந்த யோபு பெரிய சோதனைக்குள்ளாக இருக்கிறார். அப்போ அவர் வந்து தன்னுடைய பிள்ளைகளை இழந்தார், தன்னுடைய சொத்துக்களை இழந்தார், தன்னுடைய ஆடு மாடுகள் எல்லாவற்றையும் இழந்தார். இப்போ அவருடைய சரீரத்தில் ஒரு பெரிய வியாதி வந்திருக்கிறது. அவரை பார்த்து எல்லாருமே பரிதாபப்படுகிறாங்க. ஐயோ, உனக்கு இவ்வளோ சேதமாயிருச்சே, உன்னை விட்டு எல்லாமே போயிருச்சே அப்படின்னு சொல்றாங்க. ஆனா யோபுனுடைய வாழ்க்கையில எதுவுமே சேதப்படவில்லை. வேதம் சொல்லுது, அவனுக்கு ரெண்டு மடங்கு, அவனுக்கு ஏற்கனவே இருந்ததை விட இரண்டு மடங்கு கர்த்தர் அதிகமாக தான் கொடுத்தாரே தவிர அவனுக்கு சேதமாகல. ஏன் அவனை சேதப்படுத்தல? இவ்வளோ பெரிய பிரச்சனை அவளை சேதப்படுத்தாமல் இருந்ததற்கு மிக முக்கியமான காரணம் அவர் என்ன சொல்றார் அப்படின்னா, நான் என்ன செய்வேன், இந்த தோல் முதலானவைகள் அழுகி போன பிற்பாடு கூட நான் என் மாமிசத்திலிருந்து அவரை பார்ப்பேன். அப்படின்னா அவருக்குள்ள ஒரு பெரிய விசுவாசம் இருக்குது. இந்த சூழ்நிலை, இந்த இந்த பிரச்சனை எனக்கு நிரந்தரமானது அல்ல. கவனிங்க, நம்பர் ஒன், முதலாவதாக உங்களுக்கு உங்களை சுற்றி சேதப்படுத்துறது போல சூழ்நிலைகள் நமக்கு வரும்போது நம்ம அறிக்கை செய்ய வேண்டிய ஒன்று என்ன அப்படின்னா, இது எனக்கு நிரந்தரமானது அல்ல. நீங்க நிரந்தரம் என்று நீங்க நினைச்சிட்டீங்க அப்படின்னா அந்த அந்த பிரச்சனை உங்களை சேதப்படுத்தி விடும். இன்னைக்கு நிறைய பேருடைய வாழ்க்கையில அந்த பிரச்சனைகளும் போராட்டங்களும் அவர்களை சேதப்படுத்துவதற்கு என்ன காரணம், அவங்க சோர்ந்து போறதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, அந்த சோதனையை அவங்க நிரந்தரம்னு நினைக்கிறாங்க. அவ்வளவுதான் நான் முடிஞ்சிட்டேன், அவ்வளவுதான் நான் எழும்ப மாட்டேன், அவ்வளவுதான் எனக்கு எல்லாமே போயிருச்சு, இனி நான் எங்க ரெடி பண்ண போறேன், இனி நான் எங்க சரியாக போறேன் அப்படின்ற அந்த எண்ணம் மேலோங்குகிறது. ஆனா கர்த்தர் என்ன சொல்றாருன்னா, இந்த பரிசுத்தவான் இந்த இடத்துல சொல்றாரு, இல்ல இல்ல இல்ல, இது எனக்கு இந்த சோதனை நிரந்தரமானது அல்ல.
இந்த சோதனை எனக்கு நிரந்தரமானதல்ல. நான் என்ன செய்வேன்னா, அந்நிய கண்கள் அல்ல, என் கண்கள் கர்த்தர் செய்ய போகிறதை சீக்கிரமாய் பார்க்க போகிறது. நான் இந்த இடத்துல இருந்து தீர்க்க தரிசனமாய் சொல்லுகிறேன், ஆண்டவருடைய பிள்ளைகளே, நீங்கள் கடந்து போகிற இந்த சோதனைகள், நீங்கள் கடந்து போகிற இந்த போராட்டமான காலங்கள் உங்களுக்கு நிரந்தரமானது அல்ல. அந்த வியாதி உங்களுக்கு நிரந்தரமானது அல்ல. இந்த பண கஷ்டம் உங்களுக்கு நிரந்தரமானது அல்ல. இந்த கண்ணீரின் வாழ்க்கை உங்களுக்கு நிரந்தரமானது அல்ல. சத்தமாய் ஆமேன் சொல்லுங்கள். ஹல்லேலூயா. உங்களுக்கு விரோதமாய் உருவாக்கப்படுகிற மனிதர்கள் இது நிரந்தரமானது அல்ல. வெகு சீக்கிரத்திலே கர்த்தர் ஏசேக்கை சித்னாவை உங்களுடைய வாழ்க்கையிலிருந்து எடுத்து போட்டு ஒரு ரெகொபோத்தை கர்த்தர் உங்களுக்கு தருவார். நமக்கு கர்த்தர் தருவார். இது நிரந்தரமானது அல்ல, வெகு சீக்கிரத்தில் நீங்கிவிடும். இந்த லேசான உபத்திரவம் மிகப்பெரிய மகிமையை நமக்கு கொண்டு வரும், மிகப்பெரிய மகிமையை கொண்டு வரும். சோ ஒரு சோதனைக்குள்ளாக நம்ம போகும்போது இந்த பரிசுத்தவான் ஏன் ஜெயித்தார், ஏன் அவரை சேதப்படுத்தலை அப்படின்னா, அவங்கள சுற்றி இருக்கிற எல்லாருமே முடிஞ்சிருச்சு முடிஞ்சிருச்சு முடிஞ்சிருச்சுன்னு சொல்லும்போது இவர் மட்டும் என்ன சொல்றாருல்ல, இல்லை இல்லை இல்லை, இது வெறும் டெம்பரவரி தான், இது வெறும் டெம்பரவரி தான், சீக்கிரமா போயிடும், இது கொஞ்ச நாள் தான் இருக்கும், இந்த சோதனை எனக்கு கொஞ்ச நாள் தான், இந்த பிரச்சனை எனக்கு கொஞ்ச நாள் தான். இதை அறிக்கை செய்ய அறிக்கை செய்ய அறிக்கை செய்ய வேதம் சொல்லுது, அவன் இழந்து போன எல்லாவற்றையும் கர்த்தர் அவனுக்கு திரும்ப தந்தார். நீங்க என்ன செய்யணும் தெரியுமா? இன்றைக்கு காலையிலிருந்து நீங்க என்ன செய்யணும் அப்படின்னா, உங்களுடைய எல்லா பிரச்சனையும் பார்த்து நீங்க சொல்லணும், நீ டெம்பரவரி தான் அப்படின்னு சொல்லணும். நீ கொஞ்ச காலம்தான். எத்தனை நாளைக்கு சொல்லுங்க? நம்மளை திட்டுறதெல்லாம் கொஞ்ச காலம்தான், நம்மளை அவமானப்படுத்துறதெல்லாம் கொஞ்ச காலம்தான், நம்மளை மிரட்டுறதெல்லாம் கொஞ்ச காலம்தான். ஆமோதிக்கிறீங்களா இல்லையா? நல்லா ஆமேன்னு சொல்லுங்க. கொஞ்ச காலம்தான். எத்தனை வருஷம் இருக்கும்னு நினைக்கிறீங்க? எத்தனை மாசம் இருக்கும்னு நினைக்கிறீங்க? அவங்க கொஞ்ச காலம்தான். அதெல்லாம் ஒளிந்து போகும், அந்த வார்த்தைகளெல்லாம் ஒளிந்து போகும். ஆனா கர்த்தர் நம்ம என்ன பண்ணுவார்னா, அந்த இடத்துல கிருபையாய் நிலை நிறுத்துவார். ஹல்லேலூயா. நான் வந்து நேற்றைய தினத்தில் ஒரு வாலிப தம்பி சண்டே சர்ச்சுக்கு வந்து, பாஸ்டர் சண்டே சர்ச்சு வைக்கலாமில்ல அப்படின்னு சொல்லும்போது கொஞ்சம் எதிர்ப்பெல்லாம் இருக்கிறதுனால சண்டே வைக்க முடியாது, இந்த லாக்டவுன் இருக்கிறதுனால. அப்போ சொல்லும்போது சொன்னால், ஒவ்வொரு நாளும் இந்த சர்ச்சுக்கு நான் உள்ளே என்ட்ராகும்போது நான் வண்டியை நிறுத்துவேன், ஒரு நாலு பசங்க வந்துடுவாங்க, வந்து ஒரே பிரச்சனை, இங்கே நிறுத்தாதேன்னுவாங்க, அங்கே நிறுத்துன்னுவாங்க, அங்கே ஏன் நிறுத்துறேன்னுவாங்க. இதே மாதிரி என்னை வந்த வரும்போதெல்லாம் மிரட்டிகிட்டே இருப்பாங்க. அவங்க அவங்கள பார்த்து நான் பயப்படுவேன். ஒரு கும்பலாக நின்றுட்டு ஆராதனைக்கு வரும்போது பயப்பட்டு ஒதுங்கி எங்கேயோ ஒரு இடத்துல வண்டியை நிறுத்தி அப்படியே ஓரமாக வந்துடுவேன். அவ்வளோ மிரட்டுவாங்க, அவ்வளோ பிரச்சனை இங்கே இருக்குது அப்படின்னு அவர் சொல்லும்போது தான் எனக்கே தெரிஞ்சு, அப்படி இப்படியெல்லாம் நடக்குதா அப்படின்னு. எத்தனை பேர் அப்படி நடத்துகிறாங்க. ஆனால் நான் இன்றைக்கு இந்த வார்த்தையை ஆண்டவருக்குள்ளே விசுவாசிக்கிறேன், அதெல்லாம் டெம்பரவரி தான்.
அதெல்லாம் டெம்பரவரி தான், அதெல்லாம் டெம்பரவரி தான். இதுக்கு முன்னாடி எத்தனையோ அப்படி எழும்பி இருக்கிறது. எல்லாத்தையும் கர்த்தர் அடக்கி போட்டிருக்கிறார், நிர்மூலமாகி போட்டிருக்கிறார். அது ஒரு சில நாட்கள் மட்டும்தான் தொடர்ந்திருக்கிறது. அதற்கு பிறகு நீதிமான்களுடைய கால்களை கர்த்தர் நிலைக்க பண்ணி, உங்க காலை என் காலை கர்த்தர் நிலைக்க பண்ணி, உங்க வியாபாரத்தை என் வியாபாரத்தை கர்த்தர் நிலைக்க பண்ணி, உங்க குடும்பத்தை என் குடும்பத்தை கர்த்தர் நிலைக்க பண்ணி, அவர்களை தேடியும் காணாதிருப்போம். ஆனா நம்மை கர்த்தர் அப்படியே ஒரு ஆலமரத்தை போல, ஹல்லேலூயா, ஒரு பெரிய மரத்தை போல கர்த்தர் ஒரு விதையை போட்டு நம்மை அநேகருக்கு சாட்சியாய் நிறுத்துவார். ஹல்லேலூயா. சோ நம்முடைய மனசு இன்னைக்கு என்ன சொல்லணும் அப்படின்னா, எல்லாம் டெம்பரவரி தான். நான் தீர்க்க தரிசனமாய் சொல்றேன் பிரதர், எல்லாம் டெம்பரவரி பிரதர், சிஸ்டர், எல்லாம் கொஞ்ச காலம், கொஞ்ச காலம், கொஞ்ச காலம், வெகு சீக்கிரத்தில் இது முடிந்து விடும். ஆமென். உள்ளார்ந்த மனிதன் நாளுக்கு நாள் புதிதாக்கப்படுகின்ற நேரம் இது. உள்ளார்ந்த மனிதன் நாளுக்கு நாள் புதிதாக்கப்படுகின்ற நேரம் இது. சோர்ந்து போகாதே, நீ சோர்ந்து போகாதே, சோர்ந்து போகாதே, நீ சோர்ந்து போகாதே, அதி சீக்கிரத்தில் நீங்கிவிடும் இந்த லேசான உபத்திரவம். அதி சீக்கிரத்தில் நீங்கிவிடும் இந்த லேசான உபத்திரவம். ஹல்லேலூயா. எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? அப்போ நம்பர் ஒன், முதலாவதாக நம்முடைய வாழ்க்கையிலே இருக்கிற சோதனைகள் நம்ம எப்ப சேதப்படுத்தாது அப்படின்னா, நம்பர் ஒன், நம்ம அதை என்னவா நினைக்கணும் அப்படின்னா, இது நிரந்தரம் இல்லை, இது நிரந்தரம் இல்லை, இது சீக்கிரமாய் மாறி போகும் என்று நீங்கள் தொடர்வீர்களே ஆனால் அது உங்களை என்ன செய்யாது அப்படின்னா கண்டிப்பா சேதப்படுத்தவே படுத்தாது. நம்ம